அர்ஜுன் ஒரு பதினைந்து வயது மாணவன். அவனுக்கு தொழில்நுட்பம் என்ன மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் பள்ளியில புதிதா திறக்கப்பட்ட கணினி ஆய்வகத்துக்கு அவன் சென்கிறான். அங்கு ஒரு மின்னும் திரையுடன் சூடிய மென்மையான குரலில பேசும் ஒரு கணினியை காண்கிறான். கம்ப்யூட்டர் வணக்கம் அர்ஜுன், நான் உனக்கு ஒரு புதிய உலகத்தை அறிமுகப்படுத்த போறேன்.
நீ யார்? உன்னா எப்படி பேச முடியுது? கம்ப்யூட்டர் கணினி புன்னகைப்பது போல ஒரு ஒலி எழுப்புகிறது. நான் செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் ஒரு கணினி. செயற்கை நுண்ணறிவு என்பது இயந்திரங்களுக்கு மனிதர்களைப் போல போல சிந்திக்கவும் கற்றுக்கொள்ளவும் பிரச்சர பிரச்சனைகளை தீர்க்க உதவும் ஒரு தொழில்நுட்பம். இது மனிதர்களின் படைப்பாக்க திறனை இயந்திரங்களுக்கு வழங்குகிறது.
என்று விளக்குகிறது தமிழ் விக்கிபீடியா செயற்கை நுண்ணறிவு.
அது எப்படி சாத்தியம்?
கணினி தொடங்குது. A I இயந்திரங்களுக்கு தரவுகளை புரிந்து கொள்ளவும் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளவும் உதவுகிறது. உதாரணமா, நான் உன்னுடைய குரலை அடையாளம் காண முடியும், ஏனெனில் நான் பல குரல்களை பயிற்சி செய்திருக்கிறேன். A I பயன்படுத்தும் முறைகளில் தேடல், கணித மேம்படுத்தல், நரம்பு வலையமைப்புகள் மற்றும் புள்ளியியல் ஆகியவை அடங்கும். இவையெல்லாம் இயந்திரங்களை மனிதர்களைப் போல சிந்திக்க வைக்கின்றன.
நிஜ வாழ்க்கையில் A I எங்கே பயன்படுது என்ன அர்ஜுன் கேட்கறான்.
கணினி பதிலளிக்கிறது. நீ தினமும் A I பயன்படுத்துகிறாய், ஆனா உனக்கு அது தெரியாமல் இருக்கலாம். உதாரணமாக சுக்கு தேடல், நீ தேடும் கேள்விகளுக்கு A I உடனடியா பதிலளிக்குது. யூடியூப் பரிந்துரைகள் டியூப், உனக்கு பிடித்த வீடியோக்களை A I பரிந்துரைக்குது. குரல் உதவியாளர்கள் சிரி மற்றும் அலெக்சா உன் குரல் கட்டளைகளை புரிந்து கொள்கின்றன. தானியங்கி வாகனங்கள், A I மூலம் இயங்கும் கார்கள் பாதுகாப்பாக ஓட்டப்படுகின்றன. A I கலை, சாட்ஜிபிடி போன்ற கருவிகள் கதைகள் மற்றும் படங்களை உருவாக்குகின்றன.
இவ்வளவு விஷயங்களை A I செய்ய முடியுமா?
கணினி முடிக்குது. ஆமாம் அர்ஜுன், A I உலகை மாற்றி வருகிறது. இது மருத்துவம், கல்வி, போக்குவரத்து மற்றும் பல துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஆனா A I இன்னும் மனிதர்களை முழுமையாக மாற்ற முடியாது. இது மனிதர்களுக்கு உதவுவதற்காக உருவாக்கப்படுது. நீயோ A I பற்றி மேலும் கற்று எதிர்காலத்துல புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கலாம்.
அர்ஜுன் உற்சாகமடைகிறான். நிச்சயமா நான் A I பற்றி மேலும் படிக்க போறேன் என்று சொல்றான்.
அவன் ஆய்வகத்தை விட்டு வெளியேறும் போது தொழில்நுட்பத்தின் எதிர்காலத்தை பத்தி கனவு காண்கிறான்.